அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்க எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறாங்களா? எடுத்தெறிஞ்சு பேசுகிறாங்களா? உங்ககிட்ட யார் கூடயுமே இணக்கமாக இருக்க மாட்டேங்கிறாங்களா? ஸ்கூலுக்கு போகிறதுல பிரச்சனை வருது, போனால் படிக்க மாட்டேங்கிறாங்க, அங்கே கொடுக்குற ஹோம்ஒர்க்கு கரெக்டாக எழுத மாட்டேங்கிறாங்க, எழுதுறதுக்கு பிடிக்க மாட்டேங்குது, வீட்டுக்கு வந்தால் எதையாவது ஒன்று சொல்லி நோட்டை காணோம், பென்சிலை காணோம், ரப்பரை காணோம், பேனாவை காணோம், இப்படி ஏதாவது ஒன்று சொல்லி உங்களை பெற்றோர்களாகிய உங்களை அந்த குழந்தைகள் டார்ச்சர் பண்ணுறாங்களா? அது மட்டும் இல்லாமல் ஸ்கூலில் ஏதாவது ஒரு சிக்கலை டெய்லி இழுத்துக்கிட்டு வராங்களா? அதாவது ஃப்ரெண்ட்ஸோட பிரச்சனை, மிஸ் என்னை அடிச்சிட்டாங்க, மிஸ் என்னை திட்டுறாங்க இப்படின்னு சொல்லி கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸுவோடையும் இணக்கமாக இருக்க முடியாமல் பல பிரச்சனைகள் உங்ககிட்ட உங்கள் காதுக்கோ அவர்களுடைய செயல் நடத்தைகள் உங்களுக்கு பாதிப்பை உண்டாக்குதா அப்படின்னு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைகிட்ட இது மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் இருக்குதான்னு பாருங்கள். காலையில் குளிக்கிறதுக்கு ஒரு போராட்டமே நடக்கும். பல்லு விளக்குறது பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பல்லு விளக்குவாங்க, சில நேரத்தில் பல்லே விளக்க மாட்டாங்க. குளிக்கிறக்கே பயங்கர போராட்டமாக இருக்கும். அரையும் குறையுமாக குளிச்சுட்டு வருவாங்க. குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸும் கூட போடாமல் அப்படியே வெளியில் ஓடி வருவாங்க. இது மாதிரியெல்லாம் பிரச்சனை இருக்குதான்னு பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பிடித்த உணவு மட்டும்தான் சாப்பிட்றாங்க, மற்ற உணவு கொடுத்தா கூட சாப்பிட மாட்டேங்கிறாங்க, ஃபாஸ்ட் ஃபுட் அதிகமாக கேட்குறாங்க, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி தான் சாப்பிட்ணுன்றாங்க. இது மாதிரி பிரச்சனை இருக்குதான்னு பாருங்கள். அடுத்தது ஹோம்ஒர்க் எழுதுறதுலையோ எழுதுறக்கே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, எப்போ பாரு என்னை ஸ்கூலில் மிஸ்ஸு படின்றாங்க, வீட்டுக்கு வந்தால் நீங்கள் படிங்கிறீங்க, டியூஷனுக்கு அனுப்பிச்சிட்றீங்க, எனக்குன்னு ஃப்ரீ டைமே இல்லை அப்படின்னு சொல்லி உங்கள் குழந்தைகள் உங்ககிட்ட ஆர்கியூமெண்ட்டு பண்ணுதா? மற்ற பேரண்ட்ஸ் எல்லாம் அவங்க குழந்தைகளை வெளியில் கூட்டிகிட்டு போகிறாங்க, சினிமாவுக்கு போகிறாங்க, டூர் போகிறாங்க, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக ஹோட்டலில் போய் சாப்பிட்றாங்க, இந்த மாதிரியெல்லாம் செய்கிறாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் என்னை எங்கேயுமே கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிறீங்கன்னா உங்ககிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்களா? அது மட்டும் இல்லாமல் கூட்டிகிட்டு போனாலும் ஆடம்பர பொருட்கள் வேணும்னு ரகலை பண்ணுறாங்களா? இது மாதிரி எல்லாம் சிக்கல்கள் உங்கள் குழந்தைகளிடத்துல தென்பட்டுச்சுன்னா அந்த குழந்தைகளின் அறிவு பாதையில், அதாவது இதுவரைக்கும் அந்த குழந்தை என்ன பேச்சின் பழக்கத்தின் வழக்கத்தின் அடிப்படையில் என்ன தெரிஞ்சிருக்குதோ, நீங்கள் இதுவரை என்ன சொல்லி கொடுத்தீர்களோ பெற்றோர்களாகிய நீங்கள் அந்த குழந்தைக்கு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நல்ல விஷயங்களும் சொல்லி கொடுத்துருப்பீங்க, அதே மாதிரி இயல்பாக இருக்கிறக்கான வழிகளும் சொல்லி கொடுத்துருப்பீங்க. எல்லாமே அந்த குழந்தையோட மனசில் எப்படி பதிவாயிருக்குன்னு தெரியாது. நீங்கள் ஒரு அர்த்தத்தில் சொல்லியிருப்பீங்க, அந்த குழந்தை ஒரு அர்த்தத்தில் எடுத்து வச்சுக்கும். ஏன்னா அந்த குழந்தை இன்றைக்கி புதுசாக உலகத்தை பார்க்குது. அந்த குழந்தைக்கு மினிமம் 10 வயசு 15 வயசு இருக்கலாம், உங்களுடைய வயது 30 வயசு இருக்கலாம். அப்போ உங்களுக்கும் நீங்கள் அனுபவத்தில் பார்ப்பீங்க, அந்த குழந்தை புதுசாக பார்க்குது.
இந்த முரண்பாடுகள் இருக்கிறப்ப அந்த குழந்தைகள் பார்க்குறது எல்லாமே புதுசாக தெரியும், செய்யறது எல்லாமே புதுசாக தெரியும். இதைத்தான் சொன்னாங்க, இளம் கன்று பயம் அறியாதுன்னு சொல்லி. எந்த பயமுமே அவங்களுக்கு தெரியாது, பணத்தோட மதிப்பு தெரியாது. உங்களை எங்கே போனாலுமே அவமானப்படுத்துவாங்க. என் பேரண்ட்ஸ் எதுவுமே எனக்கு வாங்கி கொடுக்கலம்பாங்க, எனக்கு சாப்பாடே போடுறது இல்லைன்னு கூட சொல்லுவாங்க, எனக்கு ட்ரெஸ்ஸும் கூட இல்லை, வந்து பாருங்கள் நான் கிழிஞ்ச ட்ரெஸ்ஸு போட்டிருக்கிறேன்னு சொல்லி அதையும் காமிப்பாங்க. இப்படியெல்லாம் உங்கள் குழந்தைகள் உங்களை அவமானப்படுத்துது, சொல்படி கேட்காம இருக்குது, தன்னோட இஷ்டத்துக்கு தான் இருக்குது, எத்தனை தடவை கத்துனாலும் செய்ய மாட்டேங்குது, திட்டி பார்த்துட்டேன், அடித்து பார்த்துட்டேன், கோவிச்சு பார்த்துட்டேன், ரிலேஷன் வீட்டில் கொண்டு போய் விட்டு பார்த்துட்டேன், என்னோட பெற்றோர்கள் வீட்டை அதாவது பாட்டி தாத்தா வீட்டில் விட்டு பார்த்துட்டேன், ஹாஸ்டலில் விட்டு பார்த்துட்டேன், டீச்சர் மற்றவங்க கிட்ட சொல்லி மிரட்டியும் பார்த்துட்டேன், அவங்க அப்பாவும் மிரட்டி பார்த்துட்டாங்க, ஆனால் எதுவுமே நடக்க மாட்டேங்குது, இந்த குழந்தைக்கு பயந்துட்டு நாங்கள் இருக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு செயல்பாடு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அந்த குழந்தையை வந்து அதிகமாக அட்வைஸ் பண்ணாதீங்க. அந்த குழந்தைக்கு தேவையானதை உடனே உடனே செஞ்சு கொடுக்கறத தவிர்த்துட்டு இந்த குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டும், எப்படி பழக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சைகளின் மூலமாக ட்ரூ பேரண்டிங் ஃபோரம் அப்படின்னு பெற்றோர்களுக்கு அந்த குழந்தைகளை எப்படி வளர்க்கணும், எப்படி பழக்கணுங்கிறதுக்காக அந்த உங்களுக்கு பெற்றோர்களாகிய உங்களுக்கு ஒரு வகையில் சிகிச்சைகள் கொடுப்போம். இது வந்து மருந்தில்லாத மனோதத்துவ சிகிச்சைன்னு சொல்கிறோம். எல்லாரும் நினச்சிக்கிறாங்க மனோதத்துவம்னாலே மென்டலுக்கு பார்க்கறது, பைத்தியங்களுக்கு பார்க்கறது, மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கு பார்க்கறதுன்னா அது வந்து ஃபுல்லாக மனநிலை பாதிப்படைஞ்சவங்களுக்கு பார்க்கறது வந்து சைக்காட்ரிஸ்ட்டு. இது வந்து உளவியல் பகுப்பாய்வு, உளவியல் சிகிச்சைங்கிறது வந்து இவங்களோட அறிவு பாதையில் எது டிஸ்டர்ப் ஆகுது, இல்லை அதிகமான தகவலை சேகரித்து வச்சுட்டு இவங்க ஒரு ப்ரில்லியண்ட்டாக பேசுகிறப்ப பெற்றோர்கள் வந்து இது என் குழந்தை ப்ரில்லியண்ட்டாக பேசுதுன்னு நினச்சிக்குவாங்க. ஆனால் அந்த குழந்தை எந்த இடத்துலையுமே ஃபிட் ஆகாமல் இருக்கும். இது பெற்றோர்களுக்கு எப்போ தெரியும்னா அவங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு சிக்கல் இருக்கிறதே தெரியும். அதனால் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், சைக்காட்ரிஸ்ட் வேறு, சைக்காலஜிஸ்ட் வேறு. சைக்காலஜிஸ்ட்டுங்கிறவங்க வந்து அந்த வளர்ச்சிக்கான வழிகாட்டுதல், அதாவது பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சைகள் கொடுப்பாங்க. இவங்க சைக்காலஜிஸ்ட் அப்படிங்கிறவங்க வந்து மருந்து தரமாட்டாங்க. இவங்களோட அறிவு பாதையில் என்ன குறைபாடு இருக்குது, என்ன பற்றாக்குறை இருக்குன்னு கண்டறிந்து மாற்றி அமைக்கிறது தான் உளவியல் நிபுணர்களோட வேலை. அப்போது உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு பிரச்சனை தெரியுது, அதை தொடர்ந்து நீங்களே பின்னாடி சரியாயிரும் பின்னாடி சரியாயிரும்னு சொல்லி உங்கள் காலத்தில் நீங்கள் பார்த்த மாதிரி பார்க்காதீங்க. ஏன்னா உங்களோட வளர்ப்பு காலம், உங்களோட வளர்ப்பு முறை எல்லாமே வேறு. இப்போ வளர்ப்பு முறை என்பது வேறு. உங்கள் காலத்தில் பார்த்தீங்கன்னா டிவிங்கூட ரேர்.
அதிகபட்சம் டிவி இருந்திருக்கலாம், ரேடியோ இருந்திருக்கலாம், ஃபேனும் கூட இருந்திருக்காது. அந்த சூழலில் நீங்கள் வாழ்ந்து வந்திருப்பீங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் எல்லாமே இருக்குது. ஒரு ரூமுக்கு பார்த்தீங்கன்னா 3 ஃபேன், ஏசி எல்லாமே இருக்குது. டிவி இருக்குது, மொபைல் இருக்குது, டேப் இருக்குது, ரேடியோ இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்போ அந்த குழந்தைகள் கெட்டு போவதற்கான பல எல்லா வழிகளுமே இருக்குது சுற்றிலும். அப்போ நீங்கள் ஒருத்தரே போராடுறதை விட இந்த குழந்தையை முறைப்படுத்துவதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகள் தான் எங்களுடைய நிறுவனம் MSK Life Clinic Foundation, Mister Child International Learning, அதாவது சர்வதேச கற்றல் இப்படிங்கிற கார்ப்பரேட் ஃபிட்னஸ், லேர்னிங் ஜிம் அப்படின்னு சொல்லி இது குழந்தைகளின் வளர்ச்சிக்கு தேவையான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை அறிவு சார்ந்ததை அறிவின் அடிப்படையில் இயங்கிக் கொண்டிருக்கும் எண்ணத்தின் அடிப்படையில் அவர்களுடைய பாதிப்பை கண்டறிந்து அதை மாற்றி அமைக்கிறதுக்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகிறோம். ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வியில் ஏற்படும் பாதிப்பு, பொருளாதாரத்தில் ஏற்படும் சிக்கல், சமூக சூழலை சமாளிக்க முடியாமல் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், மனநலம் மற்றும் உடல்நலம் இவற்றில் ஏற்படும் பாதிப்புகளை கண்டறிந்து மாற்றியமைக்கத்தான் எங்களுடைய நிறுவனம் MSK Life Clinic Foundation வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து கடந்த 25 ஆண்டு காலமாக உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.